வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு கேரளால நடக்கிற அந்த கேஸை பத்தி தான். எல்லாருமே அந்த பொண்ணையும் அவரையும் வீடியோ வைரல் ஆனதை வச்சு நீங்க ரொம்ப உண்மை என்னன்னு தெரியாத அளவுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க, சரிங்களா? உண்மை தெரிஞ்சா மட்டும் பேசுங்க, சரிங்களா? வீடியோ வந்து எல்லாருமே எடிட்டிங் பண்ணி போடுறாங்க தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கிற வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க. ஒரு எஃபெக்ட் போட்டு பண்ற வீடியோவுக்கு இது கமெண்ட் போட மாட்டேன்றீங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாத உண்மை என்னானே தெரியாத வீடியோவுக்கு கமெண்ட் போட்டு இந்த மாதிரி எந்த உயிரையும் கொல்லாதீங்க. அதுலயும் சரி, அந்த ஷேர் பண்ண முடிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பாலியல் வன்முறையில உங்களை அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னா நீங்க அவ்வளோ ஒஸ்டா எதுவுமே அங்க பண்ணிடல, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க உங்க வீட்டை, உங்க பேக்ரவுண்டை இதெல்லாம் நினைச்சு பார்த்துருக்கணும். இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? உங்க ஃபேமிலி உங்களை நம்பிதான், உங்க இன்கமிங் நம்பிதான் இருக்கிறாங்கன்றது உண்மை. அது அந்த பொண்ணுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க எதுக்கு சார் சாகணும்? நீங்க எதுக்கு சார் அந்த மாதிரி இது பண்ணணும்? அந்த சமுதாயத்துல இருந்து நீங்க முன்னாடி வந்து அந்த பொண்ணு யாரு அப்படின்றது அந்த பொண்ணு மேல கேஸ் கொடுத்து அந்த பொண்ணு வீடியோவை வந்து வைரல் ஆக்கியிருக்கு அப்படின்னுட்டு நீங்க சொல்லி அந்த பொண்ணை முன்னாடி நிக்க வச்சு நீங்க உங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சிங்கன்னு சொன்னா உங்க மேல இந்த சமுதாயம் இன்னும் நல்ல அபிப்பிராயத்தை எடுத்துட்டு வரும். எந்த சமுதாயம் உங்களை டேமேஜ் பண்ணுச்சோ அந்த சமுதாயமே உங்களை முன் உதாரணமா எடுத்துக்கிட்டு வந்து உங்களை காமிச்சிருக்கோம். ஆனா நீங்க அதை விட்டுட்டு தற்கொலை என்ற ஒரு முடிவை சொல்லியிருக்கீங்க பாருங்க. நான் என் வீடியோல நிறைய போட்டிருக்கேன் சார். தற்கொலை என்றது கோழைத்தனமான ஒரு விஷயம். உங்களுக்கு முடியலையா எங்கன்னா போங்க சார், வெளியே எங்கன்னா போங்க, சரிங்களா? போயிட்டு உங்க மனசை அமைதிப்படுத்திட்டு திரும்ப வீடு வந்து சேருங்க. அப்பதான் உங்க உண்மை என்னன்றது நீங்க தெரிவிக்க முடியும். ஆனா நீங்க செத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உண்மைகள் எல்லாமே உங்களோடயே செத்து போயிடும். யாரு சார் அதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையுமே சரி பண்ணுவாங்க? சொல்லுங்க பாக்கலாம். உண்மை என்னன்றது உங்க மனசாட்சிக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், ஆனா மத்தவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரிங்களா? அகெயின் அந்த பொண்ணை எடுத்துக்கலாம். இப்போ அந்த பொண்ணை வந்து நிறைய பேர் ஒஸ்டா பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல அதை நிப்பாட்டுங்க. ஒஸ்டா பேசி என்னங்க, அந்த அந்த உயிர் திரும்ப வந்துட போதா? இல்ல. ஆனா நீங்க சொல்ற கருத்து என்னவா இருக்கணும்னா, ஒரு உயிர் போயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வைரல் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வீடியோ பண்ணாதீங்க, தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு உயிர் போச்சு, இதோட இந்த மாதிரி எடிட்டிங் ஆல் ஆஃப் கைஸ் யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? அரெஸ்ட் பண்ற அப்படின்னா ஒரு உயிர் போச்சு அப்படின்னு சொன்னா உண்மை என்னன்றது விசாரிக்கிறதுக்காக தான் அரெஸ்ட் பண்றாங்க. அரசாங்கத்துக்கு, கேரளா அரசாங்கத்துக்கு ஒரு சல்யூட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வீடியோ வைரல் பண்ணாங்க. கண்டிப்பா சல்யூட் பண்ணலாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு சைட்ல இருந்து உண்மை இருக்குதா அப்படின்ட்டு விசாரணை விசாரிக்க வேண்டும், சரிங்களா? அதெல்லாம் ரெண்டு பக்கத்துலயுமே உண்மையை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உண்மையே தெரியாத இந்த பொண்ணு வீடியோ போட்டது ஒரு வைரல், இவரு இறந்தது ஒரு வைரல், இதனால என்ன இந்த சமுதாயத்துக்கு நடக்குது? ஆனா இந்த பாலியல் அப்படின்றது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயுமே இருக்குது, ஒவ்வொரு வேலை செய்யற இடத்துலயுமே இருக்குது. கொஞ்சம் ஒரு பெண் சிரிச்சு பேசினாலோ, ஒரு கேரிங் எடுத்து பண்ணாலோ, தன்னுடைய எப்படி சொல்றது, அண்ணன் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், அப்பாவாகட்டும், அந்த ஸ்தானத்துல வச்சு ஒவ்வொரு பெண்களுமே கேரிங் எடுத்து எல்லாத்தையுமே செய்யறாங்க, பண்றாங்க. ஆனா ஆண்கள், ஒரு சில ஆண்கள், நான் எல்லா ஆண்களையும் தப்பு சொல்ல, ஒரு சில ஆண்கள் பண்ற தப்புனால எல்லா ஆண்களையுமே எல்லா சமுதாயத்தையுமே தப்பான கண்ணோட்டத்துல பார்க்க வைக்குது இந்த சமுதாயம். அதே மாதிரி தாங்க தப்புன்றதை எடுத்து முன் வச்சு ஒரு பெண் காட்டுறானா, அவ வந்து வீடியோவை வைரல் பண்ணிருக்கானா, அவ முகமும் தாங்க அங்க தெரியுது. அதை முதல்ல நீங்க எல்லாரும் புடிச்சுக்கோங்க. அவ மேரேஜ் ஆகாத பொண்ணா இருக்கலாம், அவ இன்னொரு இடத்துக்கு போய் வாழ வேண்டிய பொண்ணா இருக்கலாம். அதனால அவ எவ்வளவு சஃபர் ஆக போறான்றது அவளுக்குமே தெரியும். தெரிஞ்சு துணிஞ்சு அவ பண்ணிருக்கா அப்படின்னு சொன்னா அவ அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணதையும் நீங்க உங்க பொண்ணாவோ உங்க வீட்டுல ஒருத்தியாவோ யோசிச்சு பார்க்கணும். தப்பு இது யார் மேலன்றது எனக்கும் தெரியாது, வீடியோட வைரல் பண்ண உங்களுக்கும் தெரியாது, அவர் சாவ போறான்றதும் தெரியாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உண்மை என்னன்னு தெரியாத தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. அந்த பொண்ணுனாச்சு வாழட்டும். அகெயின் இந்த தப்பு பண்ணாத மாதிரி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் நெக்ஸ்ட் எடிட்டிங் வீடியோஸ்க்கும் இதை நீங்க பண்ணாதீங்க தயவு செஞ்சு. தற்கொலை என்பது கோழையான ஒரு முடிவு, அதை எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா sasi muthu YouTube சேனலுக்கு போயிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி நான் வந்து இதில் எதனாச்சும் தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு என்னுடைய ஆதங்கத்தை மட்டும்தான் நான் பேசியிருக்கேன். ரெண்டு பேர் தரப்புல இருந்து பார்த்த வீடியோல இருந்து, மக்கள் கமெண்ட் பண்ணதுல இருந்து, இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறதுல இருந்து அதை வச்சு என்னுடைய கருத்தை மட்டும்தான் நான் இது பண்ணேன். மிச்சப்படி எனக்கு இது தனிப்பட்ட எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை எல்லாருமே புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.